ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு.
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley. Trusted for generation.
அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் ராஜாணி. அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு என்பதிருந்த வணக்கம்.
இன்றைய உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இஸ்ரேல் பலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். இஸ்ரேல் பலஸ்தீனிய போர் என்று சொல்லும் பொழுது உங்களுக்கு தெரியும், ஜெருசலமில் கூட தொடர்ச்சியாக இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய கெடுபிடி நடந்த வண்ணமே இருந்து வந்திருக்கின்றது. ஜெருசலம் பஸ் தரிப்பு இடத்தில் ஆறு பேரை பலஸ்தீனிய துப்பாக்கி தாங்கிய ஒருவர் கொன்றதாகவும் ஆறு பேர் அதில் காயமடைந்திருப்பதாகவும் நேற்றைய செய்திகள் வந்திருக்கின்றது. இந்த தாக்குதல் தொடர்பாக என்ன அறிந்தீர்கள் என்று கூறுவீர்களா?
ஆஹ் உண்மைதான். அதாவது ஜெருசலம் பகுதிக்குள் இருந்த ஆஹ் பேருந்துகள் இருந்த தரிப்பிடத்துக்குள் ஆஹ் காரில் ஊடுருவிய இரண்டு ஆயுததாரிகள் மேற்கொண்ட தாக்குதலில் ஆஹ் அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். அதில் மக்கள் எல்லாம் சிதறி ஓடுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. முதலில் ஐந்து பேர் கொல்லப்பட்டதாகவும் பலர் காயமடைந்ததாகவும் கூறப்பட்டது. பிறகு அது அந்த கொல்லப்பட்டவர்கள் எண்ணிக்கை ஆறாக அதிகரித்திருந்தது. எட்டு பேருக்கு மேல் சீரியஸாக இருப்பதாகவும் கிட்டத்தட்ட ஏறத்தாழ பதினெட்டு தொடக்கம் இருபது பேர் காயமடைந்ததாகவும் கூறப்படுகின்றது. அதே சமயம் அந்த தாக்குதலாளிகள் இருவரும் கொல்லப்பட்டதாகவும் இஸ்ரேலிய தரப்பு தெரிவித்திருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து பெஞ்சமின் நெத்தனியாகு இஸ்ரேலிய பிரதமர் அந்த இடத்துக்கு விரைந்திருந்தார். அந்த இடத்துக்கு விரைந்து அது மட்டுமல்லாது அங்கு அந்த மக்களையும் சந்தித்திருந்தார். அதற்கு பிற்பாடு இந்த அவர் அவர் தனது பாதுகாப்பு சபையையும் கூட்டியிருந்தார். உங்களுக்கு தெரியும், செப்டம்பர் மாதம் வந்து பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க போவதாக பல பிரான்ஸ் உட்பட பல நாடுகள் தெரிவித்து வருகின்ற தருணத்தில் இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. அதாவது கூடுதலாக இந்த தாக்குதலை இப்ப இந்த தாக்குதல் தொடர்பாக யாரும் இதுவரையில் உரிமை கோரவில்லை. ஆனால் ஹமாஸ் அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. இந்த தாக்குதல் வந்து அதை இஸ்ரேலின் தா நடவடிக்கைக்கு ஒரு பதில் நடவடிக்கையாகத்தான் இருக்கிறது என்று, ஆனால் தாங்கள் செய்ததாகவோ அல்லது வேறு யார் செய்ததாகவோ யாரும் அதற்கு உரிமை கோரவில்லை.
இதை தொடர்ந்து மேற்கு கரை பகுதியில் இருக்கின்ற அந்த தடை தடுப்பு முகாம்கள், அகதி முகாம்கள் மீது இஸ்ரேலிய படையினர் கடுமையான ரெய்டு என்று சொல்றது சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டதாகவும் ஆயுததாரிகளின் வீடுகளை சுற்றி வளைத்ததாகவும் என்றெல்லாம் செய்திகள் வருகின்றன. இது ஒரு புறம் இருக்க, காசா பகுதியில் தொடர்ச்சியாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் முப்பத்தி மூன்று பேர் கொல்லப்பட்டதாகவும் தொடர்ச்சியாக அங்கு இஸ்ரேலிய படையினர் வந்து அந்த கட்டிடங்களை தகர்த்து வருவதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே சமயம் ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் அதாவது இஸ்ரேலின் டேங்க் ஒன்று தகர்க்கப்பட்டதாகவும் அதில் நான்கு இஸ்ரேலிய படையினர் கொல்லப்பட்டதாகவும் பலர் காயமடைந்ததாகவும் இஸ்ரேலிய தரப்பு தெரிவித்திருக்கிறது. ஆனால் இதே அதே சமயம் இதுவரையில் கிட்டத்தட்ட அறுபத்தி நான்காயிரம் பேர் அங்கு கொல்லப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது காசா தரப்பில். ஆனால் இப்போ உங்களுக்கு தெரியும், செப்டம்பர் மாதம் ஐக்கிய நாடு சபையின் பொது சபையில் இஸ்ரேலை அங்கீ பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கப் போவதாக பிரான்சாக இருக்கலாம், பல்வேறு நாடுகள், ஸ்பெயினாக இருக்கலாம், அயர்லாண்டாக இருக்கலாம், ஏன் பிரித்தானியா கூட தெரிவித்திருந்தது. தெரிவித்திருக்கின்ற இந்த நிலையில் வந்து ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் கூட்டத்தொடரும் ஆரம்பமாகி இருக்கின்ற நிலையில் ஒரு பொதுமக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் வந்து இது மொசாட்டின் உள்ளக வேலையாக இருக்குமா என்ற கேள்விகளும் எழுந்திருக்கு.
இதே நேரத்தில் அரசர்களே, பிபிசி நிறுவனத்தில் அமெரிக்காவினுடைய தூதுவர், இஸ்ரேலுக்கான தூதுவரை செவ்வி கண்டிருந்தார்கள். அந்த செவ்வியில் சொல்லுவார்கள் இல்லையா, இந்த முழு பூசணிக்காயம் சோத்துக்குள் புதைக்கின்ற என்று சொல்வார்கள், அதை நான் பார்த்தேன். அதாவது அமெரிக்காவின் தூதுவர், இஸ்ரேலுக்கான அமெரிக்க தூதுவர் சொல்லுகிறார், ஆயிரக்கணக்கான உணவுகள் அங்கே சென்று கொண்டிருக்கின்றது, தொடர்ந்தே சென்று கொண்டிருக்கின்றது, ஆனால் ஹமாஸ் அவ்வளத்தையும் அள்ளி எடுத்து செல்லுகிறார்கள் என்று. இவர்கள் தனி உலகத்தில் வாழுகின்றார்கள் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இவர்கள் சொல்லுவதையும் இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இவர்கள் கூறுவதைத்தான் அவர்களும் கூறுவார்கள், அதைத்தான் கூறிக்கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் இப்பொழுது அப்படி இல்லை, இப்பொழுது உலகமே மாறிவிட்டது. இன்னும் அவர்கள் இந்த முழு பூசணிக்காய சோத்துக்குள் புதைக்க பார்க்கின்றார்கள். இதை எவ்வாறு கையாளப் போகிறார்கள் என்று நீங்கள் அதை கூட இந்த பிபிசி நிறுவனம் அதை ஒரு செய்தியை செய்தியாக போட்டிருக்கிறார்களே தவிர, இந்த செவியில் பின்னர் பதிலளித்தவர் தன்னால் இதை கேட்டுக்கொண்டே இருக்க முடியாமல் இருக்கின்றது, அவரும் தன்னுடைய விசனத்தை வெளிப்படுத்துகின்றார். நீங்கள் எவ்வாறு இதை பார்க்கிறீர்கள்?
உண்மைதான். அவர்கள் அந்த ஆஹ் நான் நினைக்கிறேன் இப்போ இருபது முப்பது வருடத்துக்கு முன்னர் இருந்த மனநிலையில் தான் இருக்கிறார்கள். தாங்கள் சொல்வதுதான் இந்த உலகத்துக்கு போய் சேர்கிறது என்று. முன்பு அப்படித்தான் இருந்தது. அவர்கள் இந்த அதாவது மெயின் ஸ்ட்ரீம் மீடியா முழுக்க அவர்களின் கட்டுப்பாட்டில் இருந்ததால் முன்பு இவ அவர்கள் சொல்வதுதான் எல்லோ மக்களுக்கும் சென்றது, மக்களும் மனிப்புலேட் பண்ணப்பட்டிருந்தார்கள். ஆனால் தற்போதைய நிலையில் இந்த சமூக வலைத்தளங்கள் வந்து உடனுக்குடன் ஆதாரங்களுடன் வீடியோ காணொளிகள் வாழியாக எல்லா ஆதாரங்களுடனும் மக்களை சென்றடைகின்றது. பெருமளவானவற்றை அவர்கள் தடை செய்திருந்தாலும் அதையும் மீறி இலகுவாக மக்களை சென்றடைகின்றது. அதை இவர்கள் அவர்கள் இன்னும் புரிந்து கொண்டதாக தெரியவில்லை. தொடர்ச்சியாக அங்கு பட்டினி சாவு இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. இதுவரையில் ஏறத்தாழ இந்த உணவு விநியோக உணவுக்காக காத்திருந்தவர்கள் ஆயிரத்தி இருநூறு பேருக்கு மேல் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பட்டினியால் கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி மூன்று பேருக்கு மேல் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த கடந்த ஞாயிறு திங்கட்கிழமையும் கூட மூன்று பேர் பட்டினியால் இறந்ததாக கூறப்படுகின்றது. அதே போல எம் எஸ் எஃப் என்று சொல்கின்ற அண எல்லைகள் கடந்த மருத்துவர் சங்கம் தெரிவித்திருக்கின்றது, அங்கு காயமடைகின்ற மக்களை மக்களுக்கு வைத்தியம் செய்வதற்கு எந்த விதமான பொருட்களும் இல்லை என்று சொல்லி இவர்களோட மருந்து விநியோகம் இவர் இவர் கூறுகிறார் தௌசண்ட் ஆயிரம் ஆயிரம் தொன்னை அங்கு விநியோகித்தது என்று. அங்குள்ள சாதாரண மக்களுக்கு மருந்து கூட இல்லை, மருந்து கூட விநியோக விநியோகிக்கவில்லை என்றுதான் என்றுதான் எம் எஸ் எஃப் கூட கூறியிருக்கின்றது. அது மட்டுமல்லாது அங்கிருக்கின்ற ஐக்கிய நாடுகள் சபையின் பலஸ்தீனத்துக்கான பிரதிநிதி அவர் ஒரு நேர்காணலில், அந்த நேர்காணலின் போது அவர் அழுது விட்டார். அதிலேயே அவ்வாறான ஒரு கொடூரமான நிலைமை, அதாவது அவர்களுக்கெல்லாம் நான் நினைக்கிறேன் அந்த அந்த போருக்குள் இருந்து அவர்களை பார்த்து பார்த்து அவர்கள் மனநிலை கூட அவர்களுடைய ஒரு பாதிப்படைந்த ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. அவ்வாறான ஒரு சூழ்நிலையாகத்தான் அந்த அந்த இடம் காட்சி அளிக்கின்றது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா திங்கட்கிழமையும் பாரிய அந்த உயர்மாடி கட்டடங்களை எல்லாம் தொடர்மாடி குடியிருப்புகளை குண்டு வைத்து தகர்த்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த அந்த இடத்தில் இருக்கின்ற குண்டு வைத்து கட்டடங்கள்,
அந்த அடுக்குமாடி கட்டடங்களை தகர்த்தொழிப்பதற்கு என்ன காரணம்?
அதாவது காசாவிலிருந்து மக்களை முற்றாக அகற்றுவதற்கு. உங்களுக்கு தெரியும், இப்ப சோமாலியாவிலிருந்து ஒரு தேசம் பிரிந்திருந்தது சோமாலி லேண்ட் என்று சொல்லி, அது அங்கீகரிக்கப்படவில்லை. இப்போது அமெரிக்காவின் செனட்டர்கள் கூறியிருக்கிறார்கள், அந்த சோமாலி லேண்டை நாங்கள் அங்கீகரிக்கிறோம், நீங்கள் காசா மக்களை உங்க குடியமர்த்துங்கள், எடுத்து எடுங்கள், உங்க எடுத்தீங்கள் என்று சொன்னால் நாங்கள் உங்களுக்கு அங்கீகரிக்கிறோம். இப்ப பல இடங்களில் இப்ப லிபியாவுக்கு கொண்டு போகலாம் என்று யோசித்தார்கள், சிரியாவுக்கு கொண்டு போகலாம் என்று யோசித்தார்கள். இப்போது அதாவது இந்த வாஷிங்டன் போஸ்ட் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றது. இந்த யுஏஇ வந்து இஸ்ரேலுக்கு கடுமையான எச்சரிக்கையை கொடுத்திருக்கின்றது. தாங்கள் ஒருபோதும் அந்த மக்களை அங்கிருந்து அகற்றுவதை தாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை என்று கூறியிருக்கிறார். அப்ப எல்லா நான் அப்ப இப்ப நீங்க பார்க்கலாம், துருக்கி கூட இப்போது இஸ்ரேலுடனான வர்த்தக உறவுகளை முறிப்பதாக தெரிவித்திருக்கின்றது. இப்ப இவ்வாறான அழுத்தங்கள் வருகின்ற இந்த நிலையில் அங்கு மக்களை வாழ முடியாத அளவுக்கு அந்த இடத்தை குண்டு வைத்து தகர்த்து விடுவது என்ற ஒரு நிலை, புல்டோசர் போட்டு இடிப்பது, குண்டு வைத்து தகர்ப்பது என்று சொல்லி ஏற்கனவே கிட்டத்தட்ட எழுபது எண்பது விகிதமான கட்டிடங்கள் சேதமடைந்திருக்கின்றன அல்லது முற்றாக அழிந்திருக்கின்றன. அப்படி இருந்தாலும் அந்த சேதமடைந்த கட்டிடங்களையும் தரைமட்டமாக்கும் நடவடிக்கைகளை இஸ்ரேல் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வந்தார்.
இல்ல, தொடர்ச்சியாக நிபுணர்கள் எல்லாரும் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள், இஸ்ரேல் தங்களுடைய நோக்கம், அதாவது இந்த இன்டென்ட் வந்து அவர்களை இல்லாமல் ஒழிப்பதுதான் என்பதை தெளிவாக அவர்களுடைய செயல்பாடுகளில் தெளி தெளிவுபடுத்துகின்ற என்று பலர் கூறுகிறார்கள். எப்பொழுது இது தொடர்பாக நடவடிக்கை எடுப்பார்கள்?
உண்மைதான், இதில் நான் நினைக்கவில்லை நடவடிக்கை எடுப்பதற்கான சூழ்நிலைகள் இல்லை. என்னென்று சொன்னால் அமெரிக்கா இதில் முற்று முழுதான ஆதரவுடன் இருக்கின்றது. அண்மையில் கூட நீங்கள் பார்க்கலாம், மார்க்கோ ரூபியோ வெளிவிவகார செயலாளர், அவர் ஒரு ஊடகத்துக்கு தெரிவிக்கும் போது, கருத்து தெரிவிக்கும் போது கூறியிருந்தார், இந்த இரண்டு தேசங்கள் என்றதெல்லாம் ஒரு ஃபேக் நியூஸ், அதுகளை நீங்கள் நம்பாதீங்கோ. இப்ப அவர்கள கூட்டாளி நாடுகள், அதாவது பிரித்தானியாக இருக்கலாம், பிரான்சாக இருக்கலாம், இத்தாலியாக இருக்கலாம், ஸ்பெயினாக இருக்கலாம், அயர்லாந்து, நோர்வே என்று அந்த நாடுகள் சொல்வதையே அவர் ஃபேக் நியூஸ் என்று, அதாவது ஒரு ஒரு போலியான செய்தி தகவல் என்றுதான் கூறுகிறார்.
காசாவில் நடக்கிறது அரச பயங்கரவாதம், இஸ்ரேலுடைய அரச பயங்கரவாதம். ஜெருசலேமில் ஆறு பேரை கொண்டது, அதை பெரிய ஒரு முன்னிலை செய்தியாக காட்டுகிறார்கள். இங்கே நாளாந்த எத்தனை பேரை கொல்லுகிறார்கள். இப்ப அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இல்லையா?
நீங்கள் பிபிசியில கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்பக்கத்தில் இப்போது இந்த ஜெருசலத்தில் இடம்பெற பெற்றதைத்தான் மிக பெரிய ஒரு செய்தியாக போட்டிருக்கிறார்கள். அங்க ஆனால் அதே சமயம் முப்பத்தி மூன்று பேர் அங்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அது அந்த அதில் பெரிய அளவில் செய்திகளாக வருவதில்லை. ஏதோ பிரித்தானியாவில் இந்த அண்டர் கிரவுண்ட் டியூப் ஸ்ட்ரைக் நடக்கிறபடியால் அது அந்த இடத்தை நிரப்பிவிட்டது இப்போது அந்த ஹெட்லைன்ஸை. அதால இஸ்ரேலின் தாக்குதல் பின்ன போய்விட்டது. இல்லை என்று சொன்னால் அதைத்தான் பெரிய பூதாகரமாக்கி அதை ஒரு பிரச்சாரமாக்கி இருப்பார்கள். உங்களுக்கு
அப்படி என்றால் இஸ்ரேல் தொடர்ந்து தாங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏனைய நாடுகள் அப்படி அமெரிக்கா அதுக்கு ஆதரவு வழங்குகின்ற வழியால் பார்த்து கொண்டுதான் இருக்க போகிறார்கள், ஒன்றுமே செய்ய முடியாத.
என்று சொன்னால் ஏனைய நாடுகளுக்கு பல பிரச்சனைகள், எல்லா நாடுகளிலும் குழப்பங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், இந்த ஞாயிற்றுக்கிழமை பிரித்தானியாவில் ஒரு அவசர செய்திகள், அவசரமான அதாவது எமர்ஜென்சி டெஸ்டிங் செய்தார்கள் மொபைல் டிவைஸுகளை. எனது நண்பர்
அபாய எச்சரிக்கை குறும் செய்தி இல்லையா?
குறும் செய்தியோ எல்லாற்ற மொபைலும் ஒரு நேரத்துக்கு அலறியது.
உம்
அதை டெஸ்ட் பண்ணி பார்த்தவர்கள் ஒரு எமர்ஜென்சி சிச்சுவேஷன்ல அவசரகால நடவ காலத்தில் இப்ப இவ்வாறு மக்களை அலர்ட் பண்ணி தண்டுவது. அதை அவர்கள் கூறியது வெள்ளப்பெருக்காக இருக்கலாம், சைபர் தாக்குதலாக இருக்கலாம், அல்லது வேறு நாடுகள் தாக்குதலாக இருக்கலாம் என்று கூறினார். அதே சமயம் பிரான்ஸ்ல வந்து மருத்துவமனைகளுக்கு கூறியிருக்கிறார்கள் ஐம்பதுனாயிரம் தொடக்கம் ஒரு லட்சம் பேர் வரை ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு வசதிகளை செய்யுங்கள், தயாராக இருங்கள் என்று சொல்லி. அதே நேரம் இத்தாலியில கூறியிருக்கிறார்கள், நீங்கள் கோவிட் போன்ற ஒரு அவசரகால நிலைக்கு எப்பவும் தயாராக இருங்கள் என்று. ஏதோ ஒன்று அவர்களுக்கு இப்ப தற்போதைய நிலையில் ஒரு போரை நோக்கி ஒரு எல்லோரும், அதாவது நீ உன்னை தள்ளி என்ன தள்ளி என்று எல்லோரும் போய் ஒரு டெட் எண்டில் நின்று விட்டார்கள். இப்போது அதிலிருந்து வெளிவர முடியாத ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. இப்ப பல நாடுகள், இப்ப நீங்கள் பாத்தீங்கன்னு சொன்னால் ஆசிய நாடுகளா இருக்கலாம், ஆப்பிரிக்க நாடுகளா இருக்கலாம், எல்லா நாடுகளும் ஏதோ ஒரு வகையில் பொருளாதார வீழ்ச்சி, இந்த வரி பிரச்சனை, பூகோள அரசியல், உள்நாட்டு பிரச்சனை என்று சொல்லி பல் எல்லா நாடுகளும் கடுமையான சிக்கலில் மாட்டுப்பட்டிருக்கிறார்கள். அப்ப இந்த நிலையில் இந்த இஸ்ரேல் தொடர்பாக அமெரிக்காவை எதிர்த்து நிற்க முடியாத நிலை. ஏன் என்று சொன்னால் வரி ஒரு பிரச்சனை. இப்போது தங்களுக்குள்ள வர்த்தகத்தை பேசுவதா, இஸ்ரேலை பேசுவதா, காசாவை பேசுவதா என்ற ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. இப்ப அது அதுதான் அந்த அது இப்ப அமெரிக்காவை பொறுத்தவரையில் இதை அதை இந்த இந்த தனது அந்த வரிகளையும் எல்லா நாட்டுக்கும் மேல் சுமத்தி விட்டு அவர்களை அதில் பிஸியாக வைத்துவிட்டு இஸ்ரேலுக்கு தொடர்ச்சியாக தனது தார்மீக ஆதரவை வழங்கி கொண்டிருக்கும்.
எனக்கு நீங்கள் கூறுகின்ற விடயங்களை புரிந்து கொள்வது மிகவும் கடினமாக இருக்கு. இப்ப நீங்கள் பாருங்கள், ஒரு குடும்பத்தை எடுத்தீர்கள் என்றால் பெற்றோர்கள் சரியாக தாங்கள் முதலில் முன்னுதாரணமாக நடந்தால்தான் பிள்ளைகளுக்கு ஆலோசனை வழங்கலாம். நீங்கள் தவறு இழத்திவிட்டு பிள்ளைகளுக்கு எவ்வாறு ஆலோசனை வழங்க முடியும்? அதே மாதிரிதான் இந்த நாடுகள் தொடர்ச்சியாக இவர்கள் செய்கின்ற அட்டூழியம். இப்ப பாருங்கள், இத்தனை நாடுகளில் பயங்கரவாதம் பயங்கரவாதம் என்றெல்லாம் இவ்வளவு பாரிய சேதத்தை ஏற்படுத்தினார்கள். அதே அரசு பயங்கரவாதத்தை தானே பாருங்கள், இந்த அடுக்குமாடி கட்டிடத்தை கடந்த மூன்று நான்கு நாட்களில் நான்கு அடுக்குமாடி கட்டிடங்களை அப்படியே தரமட்டமாக்கி விட்டார்கள். இது தெரிந்தபடி செய்த ஒன்று. எனக்கு இது சரியான கஷ்டமாக இருக்கிற புரிந்து கொள்வது என்ன என்று சொன்னால், ஏனைய நாடுகள் எவ்வாறு பதில் கூறப்போகிறார்கள்? இன்னொரு நாட்டில் இப்படி நடந்தால் இவர்கள் என்னென்று அதை தடுத்து நிறுத்த முடியும்? ரஷ்யா தாக்குதல் நடத்தும் பொழுது அங்கே கூறுகிறார்கள், பொதுமக்களுடைய கட்டிடம் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள் என்று பெரிய செய்தியை போடுகிறார்கள். ஆனால் இங்கே என்ன நடக்கின்றது பலஸ்தீனத்தில்?
உண்மைதான். ரஷ்யா இந்த மூன்றரை வருட போரில் அங்கு இறந்தவர்கள் என்ற பார்த்தால், பொதுமக்கள் என்று பார்த்தால் ஒரு பத்தாயிரத்துக்கும் குறைவாகத்தான் இருக்கும். அதிலும் குறைவாக ஆயிரக்கணக்கில் தான் இருக்கும். அவர்கள் பெருசாக தாக்குவதில்லை.
ஆனால் இங்கு கிட்டத்தட்ட ஒன்று இரண்டு வருடமாக போகிறது. கிட்டத்தட்ட அறுபத்தி நாலாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், லட்சக்கணக்கான பேர் காயமடைந்திருக்கிறார்கள், இன்னும் லட்சக்கணக்கான பேரை காணவில்லை என்று கூறுகிறார்கள். ஒரு மனித படுகொலை இடம்பெறுகிறது. உணவை ஆயுதமாக பயன்படுத்துகிறார்கள், மருந்தை ஆயுதமாக பயன்படுத்துகிறார்கள், நீரை ஆயுதமாக பயன்படுத்துகிறார்கள். ஆனால் யாரும் எந்த கேள்வியும் இல்லை. இதைத்தான் முன்னரே கூறினார்கள். ஏனென்றால் இப்ப ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமையகமோ ஐக்கிய நாடுகள் சபையின் அலுவலகங்களோ அல்லது மனித உரிமைகள் கண்காணிப்பகமோ மன்னிப்பு இதெல்லாம் மேற்குலகம் சார்ந்தது. மேற்குலக நாடுகளின் தலைநகரில் தான் அவர்கள் இருக்கிறார்கள். அப்ப
இதைத்தான் நான் திருப்பி, அதாவது என்ன செய்ய போகிறார்கள்? ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையினுடைய கூட்டத்தொடர் நேற்று திங்கட்கிழமை ஆரம்பித்திருக்கிறது. அதில் காசா தொடர்பாக ஏதாவது பேசினார்களா?
காசா தொடர்பாக அவர்கள் வழமை போல அதாவது ஐக்கிய நாடுகள் சபையின் ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைவர் வந்து வழமை போல தனது இஸ்ரேல் வந்து இந்த மோசமான நடவடிக்கைகளை தாங்கள் கண்டிப்பதாக தெரிவித்திருக்கிறார். அதற்கு மேல் அவரால் எதுவும் செய்ய முடியாது. அது மட்டுமல்லாது ஐக்கிய நாடுகள் சபையோ அல்லது என்ஜிஓக்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா சொன்னால் எல்லாவற்றிலும் ஆஹ் இந்த மொசாட்டாக இருக்கலாம், அமெரிக்காவின் சிஐயாக இருக்கலாம், எல்லாவற்றிலும் இருக்கின்ற அதிகாரிகள் ஊடுருவல், அதாவது புலனாய்வு துறையினராகத்தான் இருக்கிறார்கள். அண்மையில் கூட உங்களுக்கு தெரியும், ஈரானில் இடம்பெற்ற சம்பவத்தில் ஐக்கிய நாடுகள் சபைதான் அந்த தகவலை திரட்டி கொடுத்தது. அதே போல ஏமனில் பிரதமர் கொல்லப்பட்ட பிற்பாடு ஐக்கிய நாடுகள் சபையின் உல உலக உணவு திட்டத்தைச் சேர்ந்த இரு பன்னெண்டு பேருக்கு மேல் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இப்ப ஐக்கிய நாடுகள் சபையே இந்த நாடுகள புலனாய்வு துறையால் ஊடுருவியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அவர்களே இந்த போரை நடத்துவதாகவும் தகவல்களை திரட்டி கொடுப்பதாகவும் என்னும் என்னும் போது முற்று முழுதாக அந்த உலகத்தின் சிஸ்டம், தற்போதைய சிஸ்டம் வந்து உடைஞ்சு வீழ்ந்து விட்டது. மறுசீ முற்று முழுதாக மறுசீரமைக்க வேண்டிய ஒரு நிலைக்கு நாங்கள் வந்து விட்டோம். அமெரிக்கா இப்ப இதில் இது கடைசி கட்டத்தில் இருக்கின்றது. இதை எவ்வாறு இதிலிருந்து மீள்வதென்ற நிலையில் தான் அமெரிக்கா இருக்கின்றது. அந்த நிலையில் அவர்கள் இந்த இவ்வாறான போர்களைத்தான் நம்பியிருக்கிறார்கள் தாங்கள் இந்த சவைவலுக்காக.
இனி ஹூதிஸ் அமைப்பினருடைய செயல்பாடுகள் தொடர்பாக ஏதாவது நிச்சயமாக அவர்கள் தொடர்ச்சியாக தொடர் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது அவர்களும் ட்ரோன்ஸ் பயன்படுத்த தொடங்கி இருக்கின்றார்கள். அந்த நிலைமைகளை கூறுவீர்களா?
ஹூதிஸ் அமைப்பினர் அந்த பிரதமரின் மரணத்துக்கு பிறகு இரண்டு தடவைகள் இரண்டு கப்பல்களை தாக்கியிருந்தார்கள். ஆனால் இரண்டு கப்பல்களும் அந்த தாக்குதல் பெருசாக வெற்றி அளிக்கவில்லை. அருகில் தான் ஏவுகணை வீழ்ந்து வெடித்ததாக கூறப்படுகிறது. அதே சமயம் இஸ்ரேலின் வான்படை தளத்தின் மீது ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்களால் தாக்கியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மைல்களை கடந்து அந்த ஆளில்லாத தாக்குதல் விமானங்கள் இஸ்ரேலின் வான்பரப்புக்குள் ஊடுருவியதாகவும், அதாவது இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு பொறிமுறைகளை அவர்கள் உடைத்து விட்டதாகவும் மேற்குலக ஊடகங்கள் கூட செய்திகளை வெளியிட்டிருந்தன. இருந்த போதும் இஸ்ரேல் அதை வீழ்ந்து வெடிப்பதற்கு முன்னர் தாங்கள் சுட்டு வீழ்த்தி இருப்பதாக கூறப்படு கூற கூறப்படுகின்றது.
அதே சமயம் கடல் அடிக்கிலால் செல்கின்ற கேபிள்கள், அதாவது கம்யூனிகேஷன் சிஸ்டத்தை ஹூதிஸ் அமைப்பினர் தாக்கி அளிக்கப் போவதாக, இப்ப நோர்ட் ஸ்ட்ரீம் ஒன்று, நோர்ட் ஸ்ட்ரீம் ரெண்டை தாக்கி அளித்தது போல அந்த இன்டர்நெட் கேபிள்களை தாக்கப் போவதாக தெரிவித்திருந்தார்கள். ஆனால் அதை உறுதிப்படுத்த முடியவில்லை. அவ்வாறு தாக்குவதா தாக்கி அளிப்பார்களாக இருந்தால் உலகம், அதாவது தொலை தொடர்புகளில் இருந்து முற்றாக துண்டிக்கப்படக்கூடிய ஒரு நிலையாக கூடி அது இருக்கலாம். அது பல பொருளாதாரத்திலும் கடுமையான சேதத்தை ஏற்படுத்தலாம்.
காசா போர் நிறுத்தம் தொடர்பாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கடைசி எச்சரிக்கை கொடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. சுருக்கமாக அதனுடைய நிலைமை என்ன?
உண்மைதான், கடைசி எச்சரிக்கை என்று அவர் ஹமாஸுக்கு சொல்லி இருக்கின்றார். அதாவது இந்த தங்கள டீலை ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லை என்று சொன்னால் தாங்கள் முற்றாக அளிப்போம் என்று அவர் இவ்வாறுதான் முன்னரும் கூறியிருந்தார். அதாவது இந்த சிஸ்டத்தை பார்த்தீங்கள் என்று சொன்னால் இந்த பேட்டர்னை வந்து விடுதலை புலிகளுடனான பேச்சுவார்த்தையின் போது கூட இறுதியில் அமெரிக்கா ஒரு தீர்வு திட்டத்தை கொண்டு வந்ததாக, அதாவது தீர்வு திட்டம் என்றால் சரணடைகிறது போன்றதுதான், அவ்வாறான ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருந்தது. அதே போலதான் இங்கேயும் வந்து இப்போது ஹமாஸுக்கு ட்ரம்ப் இறுதியாக ஒன்றை கொடுத்திருக்கிறார். ட்ரமா ஹமாஸ் உடனடியாகவே அதனை ஏற்கவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. ஆனால் அந்த ட்ரம்பின் செய்தியை தாங்கள் ரிசீவ் பண்ணினதாக தெரிவித்திருக்கிறார்கள். அப்ப என்னென்னு சொன்னால், இப்ப இஸ்ரேலின் நிதியமைச்சர் என்னத்தை கூறுகிறார் என்று சொன்னால், பலஸ்தீனம் என்ற தேசம் அந்த வரைபடத்தில் இருக்கக்கூடாது என்று அவர் கூறியிருக்கின்றார். தங்கள் வரைபடத்தில் பலஸ்தீனம் என்ற தேசமே இருக்கக்கூடாது. அப்ப ட்ரம்பின் கடைசி எச்சரிக்கையும் வந்து ஒரு முற்று முழுதான போருக்கான முயற்சியாக கூட இருக்கலாம்.
இஸ்ரேல் இன்னும் ஒரு நாசகார வேலை செய்திருப்பது போல் தெரிகிறது. அதாவது அனைத்துலக சட்டங்களை மீண்டும் மீறி இருப்பது. அதாவது உங்களுக்கு தெரியும், ஹமாஸ் பேச்சுவார்த்தை கட்டாரில் தான் நடந்து வந்து கொண்டிருக்கின்றது. கட்டார் அடித்திருக்கிறார்கள் என்றால் இறமைக்கு என்ன நடந்தது?
உண்மைதான். என்னென்று சொன்னால், கட்டாரில் ஹமாஸின் பேச்சுவார்த்தை குழுவினர் வந்து கட்டார் ட்ரம்ப் ஒரு செய்தியை அனுப்பியிருந்தார். அந்த பேச்சுவார்த்தைக்குரிய செய்தியை அதை டிஸ்கஸ் பண்ணுவதற்காக ஹமாஸின் அரசியல் பீட தலைவர்கள் அங்கு சென்றிருந்தார்கள். அங்கு இருந்த டாக்டர் ஹலில் அல் ஹயா என்பவர், அவர் ஒரு மூத்த ஹமாஸின் மூத்த தலைவர், அவரையும் சந்திப்பதற்காக அங்கு சென்றிருந்தார்கள். அந்த சென்ற சமயம் பார்த்துத்தான் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு மைல்களுக்கு அப்பால் விமானங்களை, பத்து ஜெட் விமானங்கள் மூலம், அதாவது எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக விமானங்கள் மூலம் பதினான்கு ஏவுகணைகளை ஏவி இருக்கிறது இஸ்ரேல் அந்த கட்டிடத்தின் மீது. ஆனால் இந்த தடவை இஸ்ரேலின் தாக்குதல் தோல்வியில் முடிவடைந்ததாகத்தான் கூறப்படுகிறது. ஹமாஸின் இப்ப பிபிசியின் தகவலின் அடிப்படையிலோ அல்லது அல் ஜசீராவோ அதன் அடிப்படையில் ஹமாஸின் எந்த தலைவர்களும் கொல்லப்படவில்லை என்றும், ஆனால் அந்த டாக்டர் ஹலில் அல் ஹயாவின் மகன் கொல்லப்பட்டதாகவும் அவரின் முகாமையாளர் கொல்லப்பட்டதாகவும், அதே நேரம் ஆஹ் வேறு சில உறுப்பினர்கள், ஹமாஸின் உறுப்பினர்கள் அங்கிருந்த கிட்டத்தட்ட ஆறு பேர் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் தலைவர்கள் யாரும் கொல்லப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இது சில சமயங்களில் இஸ்ரேலின் தாக்குதல் புலனாய்வுத்துறையின் தோல்வியா அல்லது ஹமாஸ் இதை ஏற்கனவே அறிந்து ஆஹ் அதற்கு ஏற்ப நடந்தார்களா என்று தெரியவில்லை. இஸ்ரேல் கூறுகிறது தான் தாக்குதலுக்கு முன்னர் அமெரிக்காவுக்கு இது தொடர்பாக அறிவித்ததாகவும், ஆனால் அமெரிக்கா சொல்லுகிறது தான் உடனடியாகவே கட்டாருக்கு இது தொடர்பாக கூறியதாகவும் கூறுகிறார்கள். கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு மைல்கள் என்றது விமானங்கள் பறக்க முடியாது அவ்வளவு தூரத்துக்கு. அப்ப டேங்கர் மூலம் எரிபொருட்களை நிரப்பி இருக்கிறார்கள். சில சமயங்களில் இந்த விமானங்கள் அங்கு செல்வதை யாரும் ஹமாஸுக்கு அறிவித்தார்களோ தெரியாது, விமானங்கள் வருகிறது என்றபடியால் அவர்கள் தப்பினார்களோ தெரியாது. ஆனால் கட்டாரை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், கட்டார் இருக்கின்ற அமெரிக்க தளம் மீது ஈரான் வந்து தாக்குதலை நடத்தி இருந்தது. அப்போது இந்த பேட்ரியாட் ஏவுகணைகள் அங்கு வேலை செய்த பேட்ரியாட் ஏவுகணைகள் மூலம் ஈரான் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்த கட்டார் முற்பட்டிருந்தது. ஆனால் இப்போது ஒரு கேள்வி எழுகின்றது, இந்த இஸ்ரேலின் விமானங்களை ஏன் பேட்ரியாட் ஏவுகணைகள் மூலம் சுட்டு வீழ்த்தவில்லை என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. அவ்வாறு எழுகுவதென்றால் இதுக்கு கட்டாருக்கும் இதுக்கும் தொடர்பு இருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. எல்லோரும் கூட்டுக்களவாணிகள் என்று சொல்லலாம். அப்படித்தான் இந்த தாக்குதலுக்கு அவர்களும் உதவி செய்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் கட்டார் சொல்லி இருக்கிறது, இந்த தாக்குதலுக்கு பின்னர் தான் இந்த பேச்சுவார்த்தைக்கு நடுநிலைமை வகிப்பதிலிருந்து தான் வெளியேறுவதாக கூறியிருக்கின்றது. அதே சமயம் ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் கண்டனம் தெரிவித்திருக்கின்றார். பிரித்தானிய பிரதமர், பிரான்ஸ் அரசு தலைவர் என்று பலர் கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலை பொறுத்தவரையில் இப்ப பலஸ்தீனத்தின் தலைவர் அதிபர் முகமது மஹமூத் அபாஸ் ஒன்றை கூறியிருக்கின்றார். அவர் என்ன கூறியிருக்கிறார் என்று சொன்னால், நீங்கள் இஸ்ரேலை கட்டுப்படுத்தாது விட்டால் இஸ்ரேல் இந்த இஸ்ரேலின் இந்த வன்முறை உலகம் முழுவதும் பரவும். அதாவது அவர் கூறுகிறார் என்னென்றால், யா எந்த நாட்டினரையும் இறையாண்மையை மதிப்பதில்லை, சிரியாவின் மதிப்பதில்லை, ஈரான்டையும் மதிப்பதில்லை, ஏமன்டையும் மதிப்பதில்லை, இப்போது கட்டார்ண்டையும் மதிப்பதில்லை, லெபனான்டையும் மதிப்பதில்லை என்றால் இனி இப்படியே பரவி எல்லா நாடுகளுக்கும் இது ஒரு நோயாக பரவும் என்று அவர் இந்த தாக்குதலுக்கு பின்னர் தெரிவித்திருக்கின்றார்.
அது நியாயமான நியாயமான கருத்து தானே. இப்போ ஏன் இன்னொரு நாடு இன்னொரு நாட்டுக்கு போய் அடிக்கக்கூடாது? இஸ்ரேல் அடிக்க முடியும் என்றால் ஏன் மற்ற நாடுகள் அப்படி செய்ய முடியாது?
ஓ உண்மைதான், இது ஒரு பேட் எக்ஸாம்பிளாகத்தான் இருக்கும். ட்ரம்பை பொறுத்தவரையில் அவர் கூறுகிறார், தனது பீஸ் பிளானுக்கு வந்து இது வலி சேர்க்கும் என்று கூறியிருக்கிறார். அதை என்ன என்னென்றவாறு கூறுகிறார் என்று தெரியவில்லை.
ஆனால் இப்ப மத்திய கிழக்கு செய்திகளை பொறுத்தவரையில் இது மத்திய கிழக்கில வந்து மிகப்பெரிய ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இனி எரிபொருள் விலைகள் அதிகரிக்கும். ஏனென்று சொன்னால் இப்ப கட்டார்ந்த இறையாண்மை இரண்டு தடவைகள் மீறப்பட்டிருக்கிறது. ஒன்று ஈரான் அடித்திருந்தது, இப்போது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருந்தது. இஸ்ரேலின் தாக்குதல் வியூகங்கள் இப்படி மெல்ல மெல்ல விஸ்தரித்து கொண்டு போகின்றது. அதாவது முழு அரபு நாடுகளையும் தாக்கி தாக்கி அழித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்ற ஒரு நிலையாகத்தான் இதை பார்க்கும் போது தெரிகின்றது.
ஆனால் ஓ ஈரான் அடித்ததுக்கும் இஸ்ரேல் அடித்ததுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது. ஈரான் அடித்தது காரணம் என்னவென்று சொன்னால் இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுப்பதற்காக, அமெரிக்கா அடித்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பதற்காக. இங்கே கட்டாரில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக, இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக இரு தரப்பினரும் எத்தனையோ சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருந்தார்கள். இது ஒரு இந்த பிளேட் சர்வதேச நாடுகளுடைய அந்த சட்டம் எது இருந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் அடிப்போம் என்று சொன்னால் இதை தொடர்ந்து ஏன் மற்ற நாடுகள், இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஏன் ஈரான் உடனடியாக போய் ஒரு தாக்குதலை நடத்தக்கூடாது?
உண்மைதான். இது வந்து நான் கூறி நானும் இதைத்தான் கூறினேன், அதாவது பேட் எக்ஸாம்பிள் என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் இது வந்து இப்ப நீங்கள் சொன்னது போலதான் ஏனைய நாடுகளும் இதனை இலகுவாக பின்பற்றக்கூடிய நிலையாகத்தான் இருக்கும். ஆனால் அமெரிக்காவின் அனுசரணை இருப்பதுதான் இஸ்ரேலின் இவ்வளவு தாக்குதல்களுக்கும் காரணமாக இருக்கின்றது. உதாரணமாக பாருங்கள், இஸ்ரேல் இது மட்டுமில்லை, எல்லா நாடுகளின் உள் விவகாரங்களிலும் இஸ்ரேல் தலையிட்டு கொண்டுதான் இருக்கின்றது. இது உலகத்துக்கே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கும் என்பதை மெல்ல மெல்ல இது காண்பிக்கின்றது. அரபு நா அரபு நாடுகளை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு கட்டார், நாளைக்கு சவுதி அரேபியாவை கூட அது தாக்கலாம்.
சும்மா கண்டனங்களை தெரிவித்து என்ன பிரயோசனம்? எனக்கென்றால் ஒரு அதான் நான் மற்ற நிகழ்ச்சியிலும் உங்களோடு உரையாடும் பொழுது கேட்டிருந்தேன், கண்டனங்களை தெரிவித்து தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய முடிவுகளை எடுத்தால்தான் இதை நிறுத்துவார்கள். இப்போ I S Hitler செய்ததைத்தானே இஸ்ரேலும் செய்கிறது. அப்போ அப்போ இவ இஸ்ரேல் செய்ய முடியும் என்றால் ஏன் மற்றவர்கள் செய்யக்கூடாது? அதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கிறது. நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் மற்ற ஏனைய மேற்கத்திய நாடுகள் இருக்கின்ற ஊடகங்கள் எவ்வாறு இதை பார்க்கிறது, இது தொடர்பான விடயங்களை எவ்வாறு கொண்டு வருகிறார்கள் என்று நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம்.
நன்றி அரசுகளை. இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதற்கு நன்றி, வணக்கம்.
நன்றி.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.